தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போ நம்ம வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு ஒரு மாறுது. இந்த குரு எங்கேருந்து எங்கே மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, தனுசுலேருந்து ரிஷபராசிக்கு போக போகுது. சாரி, மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு போக போகுது. அப்போது இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சூரியன் ஆதிக்கமுடைய ராசி. அதில் உள்ள நட்சத்திரம் மக நட்சத்திரம் ஒன்று டு நாலு, பூர நட்சத்திரம் ஒன்று டு நாலு, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பதம். இதான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு வந்து குரு பத்துக்கு வருது. சிம்ம ராசி குரு பத்து. இந்த பத்துக்கு வர்றது சிம்ம ராசிக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நல்ல பலன் இல்லை, உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு வந்து கண்டச்சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. குரு பத்துக்கு வர்றதை மட்டும் வச்சு நம்ம சொல்லலை, கண்டச்சனி நடக்கு. சிம்ம ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து கேதுடைய சஞ்சாரம் இருக்குது. அதனால் ரிஷபரா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்காது. தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடும். வாய் மூடி அமைதியாக இருங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் வாய் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. புதுசாக கடன் வாங்காதீங்க. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரியா? ஹெல்த் வைஸில் ரொம்ப கான்சியஸாக இருங்க. படிக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க, இளைஞர்களாக ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. இதெல்லாம் வந்து நான் சிம்மராசிக்கு சொல்ல வேண்டிய பொதுவான ஒரு எச்சரிக்கைகள். தொழில் நிமித்தம் குறிப்பாக வந்து அரசு வேலை பார்ப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை. வேலையில் ஏகப்பட்ட பிரச்சனை, மாட்டிக்கிடுவீங்க, இடமாற்றதுங்க சந்திப்பீங்க, மேலதிகாரிகளுடைய கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும், லஞ்சம் கஞ்சம் வாங்கிறாங்க, மாட்டிக்கிடுவீங்க, நல்லா இல்லை. வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். சரியா? தனியார் நிறுவனம் வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், ஆனால் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். கலைத்துறையில் உள்ளவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. சரியா? இறக்கு இறங்கு முகத்தை சில நேரத்தில் கொடுத்துரும், கவனமாக இருங்க. ரியல் எஸ்டேட்டு தொழில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்களா? திருமணம் எந்த அதெல்லாம் எந்த விதமான இடையூறுகளும் இருக்காது. திருமண வாழ்க்கையிலலாம் நல்லா தான் இருக்கும், அதெல்லாம் பயப்பட வேண்டாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இதெல்லாம் சிம்மராசிக்கு உண்டான பாதிப்பு இல்லாத விஷயங்கள். சரியா?
பெருசாக யாருக்கும் கடன் எப்படி சொல்கிறது, கடனுக்கு வந்து பொறுப்பேற்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க, கேஸில் மாட்டிக்கிட்டு சங்கடப்பட்டுருவீங்க, மறந்துடாதீங்க. சரியா? குறிப்பாக இந்த புதுசாக புதுசாக இப்போ தான் நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், பணம் போட்டேன்னா வேண்டாம். பொறுமையும் நிதானமும் நிச்சயம் தேவை. சரியா? பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க சூப்பராக இருக்கும், நல்ல முன்னேற்ற உயர்வுகள் கிடைக்கும், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். டாக்டர்கள், அப்புறமா வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்டிஸ்டுகள், நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? ஆராய்ச்சி துறையில் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய வளர்ச்சியை வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சினால. அதே மாதிரி வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுவாங்களா, அவங்களுக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் ஏற்கனவே முடங்கி போயிருந்தவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அரசியலில் இருக்கிறவங்க கடுமையான குளறுபடிகளையும் கடுமையான நெருக்கடிகளையும் அரசியலில் இருக்கிறவங்க சந்திப்பாங்க. அதனால் ரொம்ப நிதானமாக இருங்க. உங்களுக்கு பரிகாரம் நிச்சயமாக தேவை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு தர்ம காரியங்களை செய்யுங்க. எப்படி சொல்கிறது, தண்ணீர் தானம், அன்னதானம், குடிநீர் தானம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாதிரியான விஷயங்களை வந்து செய்யுங்க. மருத்துவ சம்பந்தமான உதவிகளை வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சுப்பிரமணியர் வழிபாடு கை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து கவனமாக இருக்கணும். இப்போ நூற்றுக்கு நம்முடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபது சதவீதம் நல்லா இல்லை, நாற்பது சதவீதம் நல்லா இருக்கும். அதனால் கவனமாக சிம்மராசிக்காரங்கிறங்க இந்த குரு பெயர்ச்சி சுமார். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.